arvind kejriwal जिंदाबाद, arvind kejriwal जिंदाबाद। और जेल के ताले टूट गए, और जेल के ताले टूट गए।
भारत माता की, भारत माता की, इनकलाब इनकलाब, वंदे वंदे। कल सवेरे ग्यारह बजे कनॉट प्लेस हनुमान मंदिर में मिलेंगे। हनुमान मंदिर के हनुमान जी के आशीर्वाद लेने जाएंगे, हनुमान जी के दर्शन करने जाएंगे। और कल एक बजे एक बजे पार्टी ऑफिस में प्रेस कॉन्फ्रेंस होगी। हमारा देश चार हजार साल से ज्यादा पुराना है, हमारा देश महान देश है, लेकिन जब जब इस देश पे किसी ने भी तानाशाही करने की कोशिश की, लोगों ने उसे कभी बर्दाश्त नहीं किया। आज देश तानाशाही के दौर से गुजर रहा है। मैं तन मन धन से उसके खिलाफ संघर्ष कर रहा हूं, पर एक सौ चालीस करोड़ लोगों को मिलकर इस तानाशाही को हराना होगा। मैं लोगों से अपील करता हूं कि हमें सबको मिलकर देश को बचाना है। कल सुबह ग्यारह बजे हनुमान जी का आशीर्वाद लेने के लिए हम सब लोग हनुमान मंदिर जाएंगे कनॉट प्लेस में। मैं सभी लोगों से अपील करता हूं कि सब लोग आएं, सब लोग हनुमान जी का आशीर्वाद लेंगे।
करेंगे सर कैंपेन।
और एक बजे पार्टी ऑफिस जाएंगे, पार्टी ऑफिस में प्रेस कॉन्फ्रेंस होगी। और कल शायद साउथ delhi में रोड शो है, उस रोड शो में पार्टिसिपेट करूंगा भगवंत मान साहब के साथ।
நான் அனுமானோட தீவிர பக்தன். அனுமாரோட துணையோடையும் மக்கள் சக்தியோடையும் சர்வாதிகாரத்தை செயல்படுத்திட்டு இருக்கிற அசுரர்களை அழிப்பேன் அப்படின்னு delhi முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தேசிய ஒருங்கிணைப்பாளருமான arvind kejriwal பேசியிருக்கிறாரு. delhi மதுபான முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட arvind kejriwal தனது தொண்டர்கள் மத்தியில ரொம்பவே உற்சாகமா எழுச்சியோட உரையாற்றியிருக்கிறாரு. அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். delhi யில் புதிய மதுபான கொள்கையை அமல்படுத்தியதில் ஊழல் நடைபெற்றதாக தொடரப்பட்ட வழக்கில் delhi முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறையினர் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி கைது செய்திருந்தனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஆம் ஆத்மி கட்சியினர் முடக்கிற வகையில மத்திய பாஜக அரசினுடைய தூண்டுதலின் பேர்ல தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆம் ஆத்மி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க.
இந்த நிலையில kejriwal ஐ கைது செய்தது சட்டவிரோதம்னு சொல்லி அவருடைய தரப்பு வழக்கறிஞர்கள் delhi உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனா இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனையடுத்து kejriwal உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதுல தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவதற்காகவாவது தனக்கு ஜாமீன் வழங்கணும் அப்படின்னு அவர் பேசியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் kejriwalுக்கு நேற்று இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்குது. இதுலையும் சில பல கண்டிஷன்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. delhiயினுடைய முதல்வராக அவர் தன்னுடைய முதலமைச்சர் அலுவலகத்துக்கு செல்ல முடியாது. இந்த மாதிரி நான்கைந்து நிபந்தனைகளோட தான் அவர் இப்போ வெளியே வந்திருக்கிறாரு. ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. தேர்தல் பிரச்சாரம் செய்வது அடிப்படை உரிமை இல்லை அப்படின்னு அமலாக்கத்துறை வாதாடின போதிலும் kejriwalுக்கு உச்சநீதிமன்றம் தற்போது ஜாமீன் வழங்கியிருக்கு. இதுக்கப்புறம் தான் நேற்று இரவு ஏழு மணிக்கு திகார் சிறையிலிருந்து kejriwal வெளியே வந்தார். அவருடைய ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்கள் அவருக்கு பூக்கள் தூவி கோஷமிட்டு உற்சாகமான வரவேற்பை வழங்கியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அங்கிருந்து திறந்த வாகனத்தில் ஏறிய kejriwal அவருடைய தொண்டர்களை நோக்கி கையசைச்சு ரோட் ஷோ மாதிரி போறாரு. அங்க பேசியிருந்த arvind kejriwal, நான் அனுமரோட தீவிர பக்தன், எனக்கு அனுமாரோட ஆசி எப்பவுமே இருக்கு, நாளைக்கு நான் முதல் வேலையா ஹனுமர் கோவிலுக்கு தான் போவேன் அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு மக்களையும் சந்திப்பேன், தேர்தல் பிரச்சாரத்திலையும் ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சர்வாதிகாரத்தை செயல்படுத்திட்டு இருக்கிற அசுரர்களை மக்கள் சக்தியோட அனுமன் ஆசியோட நாம வீழ்த்துவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம delhi முதல்வர் அரவிந்த் kejriwalுக்கு ஜாமீன் கிடைத்ததையொட்டி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் கேரள முதல்வர் பினராயி விஜயனும் அவருக்கு தங்களுடைய வரவேற்பை வழங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜாமீன்ல வெளியே வந்திருக்கக்கூடிய delhi முதல்வர் arvind kejriwal உச்சநீதிமன்றத்துக்கு நன்றி, உச்சநீதிமன்ற உத்தரவு காரணமா இப்போ நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கான தனது மரியாதையும் செலுத்தியிருக்காரு. delhi முதல்வர் அரவிந்த் kejriwalனுடைய இந்த வரவேற்பு, இந்த ஜாமீன் கிடைத்தது, இது எல்லாமே இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய சாதகமாக இருக்கும். மறுபடியும் இந்தியா கூட்டணி மீண்டும் எழுச்சி பெற்றிருக்கு அப்படின்னு இந்தியா கூட்டணி தலைவர்கள் ரொம்பவே உற்சாகமாயிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பீகாரினுடைய முதல்வர் நிதிஷ்குமார் வெளியே போனதுக்கு அப்புறம் இந்தியா கூட்டணியில மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்டது. அதற்கு பிறகு மம்தா, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய முதல்வர்னு எல்லாரும் தனித்தனியா அந்தந்த மாநிலத்துல போட்டியிட போறாங்க அப்படின்னு சொன்னதுனால இந்தியா கூட்டணியில ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருந்தது. இந்தியா கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு பாஜகவுக்கு ஒருவித பயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அதை இந்தியா கூட்டணி எப்படி எதிர்கொள்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எலெக்ஷன்ல மாறி இருக்கு அப்படின்னு முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அரவிந்த் kejriwalனுடைய ஜாமீனும் அவர் தொடர்ந்து மேற்கொள்ளவிருக்கிற தேர்தல் பிரச்சாரங்களும் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வலு சேர்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.